இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணி அவர்களால் பிரச்சனை ஏற்பட்டதற்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியில் தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து GK மணி அவர்களை பற்றி மட்டுமே அவதூறாக பேசிக் கொண்டிருக்கிறார். அன்புமணி ராமதாஸ் அவர்கள், நாங்கள் திமுக ஆட்சிக்கு எதிராக போராடுகிறோம், திமுக ஆட்சியை பற்றி மக்களிடம் சொல்கிறோம், அதன் மூலம் திமுக ஆட்சிக்கு ஒரு எதிர்ப்பு அலையை உருவாக்குகிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய தரப்பில் இருக்கின்ற ஒரு முன்னணி தலைவர், தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து திமுகவிற்கு எதிராக எந்த இடத்திலும் பேசவில்லை. திமுகவிற்கு எதிராக அவர் எங்கும் எந்த பிரச்சாரத்தையும் செய்யவில்லை. தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் GK மணி அவர்களை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறார். 25 ஆண்டு காலம் எப்படி நீங்கள் தலைவராக இருந்தீர்கள்? 25 ஆண்டு காலம் உங்களை பொதுக்குழு தான் தலைவராக தேர்ந்தெடுத்ததா கேட்கிறார். யார்? தருமபுரி மாவட்டத்தின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். 25 ஆண்டு காலம் அவர் எப்படி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக தேர்வு செய்யப்பட்டார் என்பது கூட தெரியாமல் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக 25 ஆண்டுகளுக்கு மேலாக எப்படி அந்த கட்சியில் இருந்தீர்கள்? இப்பொழுதுதான் திடீரென்று அந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருக்கு ஞானோதயம் ஏற்பட்டிருக்கிறதா? போதி மரத்தடியில் புத்தன் ஞானோதயம் பெற்றதை போல இவர் ஏதாவது ஒரு மரத்தடியில் நின்று ஞானோதயம் பெற்றாரா? அல்லது வேறு ஏதாவது மரத்தடியிலிருந்து இவருக்கு திடீரென்று ஞானோதயம் வந்து விட்டதா? 25 ஆண்டு காலம் GK மணி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவராக இருக்கிறார். அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு பக்கத்து தொகுதியான பெண்ணாகரம் தொகுதியில் தான் அவரும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவர் இத்தனை முறை சட்டமன்ற உறுப்பினரான பொழுது அவர் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பது கூட தெரியாமல் இவர் வேறு எங்கே மூழ்கி கொண்டிருந்தார், வேறு எங்கே நீச்சல் அடித்துக் கொண்டிருந்தார் என்று நான் கேட்கவில்லை, மக்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வேண்டுமென்றே அவதூறாக பேச வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக GK மணி அவர்கள் மீது அவதூறை வாரி அள்ளி இறைத்துக் கொண்டிருக்கிறார். இவர் பேசுவது எதற்கும் உதவாத கருத்துக்கள். அதற்கு அடுத்து சேலம் மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்களுக்கு எதிராக பலர் வாய்ச்சவடால் விட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஒரு சிலர் சொல்கிறார்கள், நாங்கள் அருள் அவர்களை நடமாட விடமாட்டோம். எது? அருள் அவர்கள் இல்லாத இடத்தில், அருள் அவர்கள் பயணம் செய்யாத இடத்தில், அருள் அவர்கள் இல்லாத இடத்தில் நின்று கொண்டு வெறும் வாய்ச்சவடால் அடிப்பது. அருள் அவர்களை நடமாட விடமாட்டோம் என்று சொன்னால் தினமும் அருள் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திற்கு வந்து கொண்டுதான் இருக்கிறார். அங்கே போய் நடமாட விடாமல் தடை செய்து பாருங்களேன். ஏதோ இந்த தமிழ்நாட்டை இவர்களுக்கு பட்டா போட்டு கொடுத்து விட்டதை போல, தமிழ்நாட்டை இவர்களுக்கு ஒட்டுமொத்தமாக குத்தகைக்கு விட்டதை போல, நாங்கள் நினைத்தால் அவரை நடமாட விட மாட்டோம், நாங்கள் நினைத்தால் இவரை நடமாட விட மாட்டோம். இவர்களால் நாட்டில் நடமாடுகின்ற ஜீவ ராசிகள் விலங்கினங்களை கூட நடமாட விடாமல் செய்ய முடியாது. காட்டுக்குள் இருக்கின்ற யானைகள் கூட நாட்டுக்குள் வந்து நடமாடுகிறது. நாய் நரிகள் கோட்டான்கள் கூட நாட்டுக்குள் நடமாடிக் கொண்டிருக்கிறது. இந்த நாட்டிலே நடமாடுகின்ற உரிமை, இந்த நாட்டிலே வாழ்கின்ற உரிமை அனைவருக்கும் உண்டு. யாரும் யாரையும் நடமாடுவதை தடை செய்ய முடியாது. இது வேண்டுமென்று வெறும் வாய்ப்பந்தல் போடுவது. இப்படி வெறும் வாய்ப்பந்தல் போட்டு அவர்கள் அன்புமணியை திருப்தி செய்யலாம், ஆனால் வாக்காளர்களை திருப்தி செய்ய முடியாது. அப்படித்தான் இப்பொழுது வக்கீல் பாலு, அருண் ரத்னம் போன்றவர்கள் கடந்த 2 நாட்களாக தொடர்ந்து வாய்ப்பந்தல் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். டெல்லி உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பில் அன்புமணி அவர்கள் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டார், அதற்கான கடிதம் கொடுக்கப்பட்டது என்று அந்த விசாரணையின் சாராம்சத்தை, அந்த சரத்தை நீதிமன்றம் குறிப்பிட்டு அதற்கு கீழே நீதிமன்றம் தீர்ப்பை பற்றி விலாவரியாக குறிப்பிட்டிருக்கிறது. ஆனால் அந்த தீர்ப்பின் விசாரணையை பற்றி நீதிமன்றம் குறிப்பிட்டதை மட்டும் எடுத்து வைத்துக் கொண்டு இந்த அருள் ரத்னம் போன்ற அரை வேக்காடுகள், இன்னும் சொல்ல போனால் சுயநலவாதிகள், இன்னும் சொல்ல போனால் கடைந்தெடுத்த காபோதிகள், இன்னும் சொல்ல போனால் உண்மைக்கு புறம்பாக வாழ்க்கையெல்லாம் பொய்யையே பேசிக் கொண்டிருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற உண்மையான அரசியல் சகுனிகள் இந்த அருள் ரத்னமும் வக்கீல் பாலுவும் தான். இவர்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியை இடந்தாக அன்புமணி உடைப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள். இந்த கட்சியை இன்றைக்கு உயர்நீதிமன்றம் வரை கொண்டு சென்றிருக்கிறார்கள். அடுத்து இந்த கட்சி உரிமையியல் நீதிமன்றத்துக்கும் செல்ல வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கியது இந்த வக்கீல் பாலு, அருள் ரத்னம் போன்றவர்கள் தான். இவர்கள் தான் அன்புமணி அவர்களிடம் இல்லாத பொய்யை சொல்லி, நீங்கள் தான் தலைவர், நீங்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சியை வழிநடத்தப் போகிறீர்கள், தமிழ்நாட்டு மக்கள் உங்கள் பின்னால் தான் இருக்கிறார்கள், நீங்கள் வந்தால் வன்னியர் சமுதாயம் ஒட்டுமொத்தமாக உங்கள் பின்னால் அணிவகுத்து விடும் என்று ஒரு பொய்யை தொடர்ந்து கூறி கூறியே அன்புமணி அவருடைய மனதை மாற்றி ஐயாவிற்கு எதிராக அன்புமணியை உருவாக்கி இன்றைக்கு இந்த அருள் ரத்னம், வக்கீல் பாலு போன்ற சகுனிகளும் பூசாரிகளும் இந்த இயக்கத்தின் மூலம் ஆதாயம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வளமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆடிக்காரிலே செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த வன்னியர் சமூகத்தின் தலையெழுத்தையே ஆட வைத்திருக்கிறார்கள். இந்த வன்னியர் சமூகத்தின் உரிமைகளை பெறுவதற்காக போராட வேண்டிய இந்த சமூகத்தை இன்றைக்கு இருபெரும் பிரிவுகளாக பிரித்து பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைத்து இந்த 87 வயதிலும் இந்த சமூகத்திற்காக போராடிய ஒரு தலைவரை, இந்த சமூகத்தின் எதிர்கால சந்ததிக்காக வாழ்நாளெல்லாம் தன்னை அர்ப்பணித்து போராடி கொண்டிருக்கின்ற தலைவருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் அவர்களுக்கு காலம் சரியான தண்டனை கொடுக்கும். இனியாவது உண்மையை பேசுங்கள். பொய்யை பேசி அரசியல் நடத்தி தமிழக மக்களை ஏமாற்றி விடலாம் என்று நீங்கள் நினைத்தால் ஏமாறுவது நீங்களாகத்தான் இருக்கும். ஏற்கனவே டெல்லி உயர்நீதிமன்றம் அன்புமணி தலைவர் இல்லை என்று அறிவித்து விட்டது. அன்புமணிக்கு மாம்பழம் சின்னம் இல்லை என்று அறிவித்து விட்டது. அப்படி என்றால் மருத்துவர் ஐயாவிற்கு மாம்பழம் சின்னத்தை தேர்தல் ஆணையமும் உயர்நீதிமன்றமும் கொடுத்து விட்டதா என்று கேட்கலாம். இருவருக்கும் இல்லை என்று அறிவித்து விட்டார்கள். இனி காலம்தான் யாருக்கு சின்னம் என்பதை அறிவிக்கும். இனி நியாயத்தின் தீர்ப்பு எழுதப்படுகின்ற பொழுது, நீதி சரியாக வழங்கப்படுகின்ற பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக மருத்துவர் ஐயா தான் இருக்கிறார் என்று நியாயத்தின் தீர்ப்பு வரும். பாட்டாளி மக்கள் கட்சியின் மாம்பழம் சின்னம் மருத்துவர் ஐயாவிற்கு தான் என்று 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் கொடுக்க போகின்ற தீர்ப்பு அமையும். சட்டமன்றம், நாடாளுமன்றம், நீதிமன்றம் இவர் அனைத்தையும் விட அதிகாரமிக்க அமைப்பு மக்கள் மன்றம் தான். இந்த 2026ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் அந்த மக்கள் மன்றம் மருத்துவர் ஐயாதான் வன்னியருக்கான தலைவர், சமூக நீதிக்கான தலைவர், பிற்படுத்தப்பட்டோருக்கான தலைவர் என்று ஊருக்கு, உலகத்திற்கு, நாட்டுக்கு பறைசாற்றும். அதுவரை இந்த போலிகள் தொடர்ந்து பொய்யையே பேசிக் கொண்டிருப்பார்கள். இவர்கள் பொய்யான பிரச்சாரத்தை நடத்தி கொண்டிருப்பார்கள். இப்படி பொய்யை பேசி பேசியே கடைசியில் அன்புமணியின் அரசியல் எதிர்காலத்தை இவர்கள் கேள்விக்குறியாக்கி விடுவார்கள் என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.